சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னோடு இருக்கின்ற ஒருவரை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக அது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது உனக்கு நன்றாக தெரியும். உன்னை தேடி ஒருவர் அழுது கொண்டே வரப்போகின்றார். அப்படி அழுது கொண்டே வரப்போகின்ற இந்த பெண் நீ நிச்சயமாக நம்பக்கூடாது. அவள் அழுது கொண்டே வந்து உன்னிடத்தில் என்ன சொல்ல போகிறாளோ அதை நீ என்னவாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை உனக்கு சொல்லிவிட இந்த சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். இத்தனை காலமாக இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். ஏற்கனவே ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, மேலும் எந்த ஒரு கஷ்டத்திலும் நீ சிக்கி தவித்து விடக்கூடாது, எந்த ஒரு கஷ்டத்திற்குள்ளும் நீ மூழ்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் சாயப்பா இந்த செய்தியை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். ஒருவர் கண்ணீர் விட்டு கதறி அழுதவுடன் அவரை நீ நம்பிவிடக்கூடாது. ஒருவர் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார் என்றுமே நம்முடைய மனது அப்படியே இறங்கி விடுகின்றது. ஒருவருக்காக நம்முடைய மனது எந்த விஷயங்களையும் செய்வதற்கு துணிந்து விடுகிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கின்றது என்று என் குழந்தை எப்பொழுதும் யோசித்து கொண்டே இருக்காது. உனக்கு சொல்லிவிட்ட பிறகு இப்படியும் நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவதற்கு வழி இருக்கிறதல்லவா? ஒரு வழி இருக்கிறது என்று தெரிந்தால் அதனை நீ சரியாக எதிர்கொண்டு விட வேண்டும். அதனை நீ சரியாக எதிர்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் போதும். இனிமேல் உனக்கு வரப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். இனி உனக்கு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் பெற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன நடந்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருவது ஒரு பெண் என்று சொல்லிவிட்டு அவள் அழுது கொண்டு தான் வருவாள் என்றும் சொல்லிவிட்டேன். என் அன்பு குழந்தையே, சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை பதிய வைத்துக்கொள். நாளைய விடியலில் இருந்து யாராவது ஒரு பெண் அழுது கொண்டு வருவார்களா என்று எதிர்பார்த்து நிற்காதே. இன்றைக்கு இது போன்ற ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அதற்கு இந்த சாயப்பா சொல்வதுதான் தீர்வு. இப்பொழுது உனக்கு புரிகின்றதா? என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே எல்லோரும் அவரவர் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வதற்கு இன்னொருவரை தேடுகின்றார்கள். எல்லோருமே அவர்களின் மனதில் இருக்கின்ற துன்பங்களை கொட்டி தீர்ப்பதற்காக யாராவது ஒருவரை தன் அருகில் துணைக்கு வைக்க விரும்புகிறார்கள். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, தன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று யோசித்து யோசித்து இவர்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை இத்தனை காலமும் தொலைத்து விட்டார்கள். தனக்கு தன் கையில் இருக்கும்போது தன் கண்ணீரை துடைக்க அது உதவும் என்று மறந்து விட்டார்கள். தனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது தன் மனது தனக்கு ஆறுதலை சொல்லும் என்பதனை நினைக்க இவர்கள் மறந்து விட்டார்கள். இது மறந்த நேரத்தில்தான் மற்றவர்கள் இவர்களின் வாழ்க்கைக்குள் நுழைய ஆரம்பித்து விட்டார்கள். மற்றவர்கள் இவர்கள் வாழ்க்கைக்குள் நுழைந்து தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்க முன்னே வந்து விட்டார்கள். இதையெல்லாம் உணர வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும், உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களுமே நீ நினைத்தால் அது உன்னை வந்து சேரவும், நீ நினைத்தால் அது உன்னை விட்டு செல்லவும். அதனால் எதையுமே சரியான கோணத்தில் எதிர்கொள்ள நீ தயாராக இரு. எதையுமே சரியானபடி நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நான் உனக்காக இந்த வாழ்க்கையில் பயணிக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் உனக்கு பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடக்க வேண்டிய தருணம். உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை இந்த சாயப்பாவினிடத்திலிருந்து நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். சாயப்பா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் மட்டுமே இனி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் உன்னிடத்தில் சரியான பதில் கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா பலவிதமான மாற்றங்களோடும் பலவிதமான திருப்பங்களோடும் இந்த வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் நீ நல்லபடியாக மாற்றிவிட வேண்டும். இப்பொழுது சொல்ல வந்த விஷயத்தை சாயப்பா உனக்கு சொல்கின்றேன், செவி கொடுத்து கேள். எந்த ஒரு விஷயத்தையும் செவி கொடுத்து கேட்க வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை என்னவென்று நல்ல மனநிலையோடு எதிர்கொள்ள வேண்டும். அப்படி நீ எதிர்கொண்டால் மட்டும்தான் உனக்கு நடக்கின்ற அத்தனையும் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக மாறும், உனக்கே உண்மையானதாக மாறும். இந்த வாழ்க்கையை நீ பெறுகின்ற அத்தனையுமே உன்னை என்றும் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கப் போகின்ற நல்ல விஷயங்களோடு உன்னை பிணைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து ஒரு மனநிலையில் இருக்க வேண்டும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதும் நம் வேலை, அதாவது அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுப்பது நம் வேலை அல்ல என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல ஒருவரிடம் உதவி கேட்க சென்றுவிட்ட பிறகு நாளை அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது. இதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. என் குழந்தையே, உன்னிடத்தில் அழுது கொண்டு தன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி சொல்ல வருகின்ற இவர் நிச்சயமாக பின்னாளில் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறப்போகின்றார். அது எப்படி தெரியுமா? சாயப்பா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயம், அடுத்தவர்கள் பிரச்சனைகளுக்குள் நாம் தலையிடவும் கூடாது, நம்முடைய பிரச்சனைகளை அடுத்தவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளவும் கூடாது. எப்பொழுது நம் பிரச்சனைகளை எல்லாம் அடுத்தவர்களிடத்தில் சென்று நாம் பகிர்ந்து கொள்கின்றோமோ அப்பொழுதே நாம் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை இழந்துவிட்டோம் என்று அர்த்தம்.
வாழ்க்கையில் ரகசியங்கள் பல பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம். ஆனால் ரகசியமே இல்லாது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் மற்றவரிடத்தில் சொல்லிவிட்டாய். ஆனால் அதன் பிறகு எங்கே இருக்கிறது ரகசியம்? இவர்கள் உன்னிடத்தில் அத்தனை விஷயங்களை சொல்லிவிட்டு நினைக்கின்றார்கள். அத்தோடு நீயும் அவர்களுக்காக இறங்கி நின்று அவர்கள் படுகின்ற கஷ்டங்களை பொறுக்க முடியாமல் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என நினைக்கின்றாய். அதை பற்றி அவர்கள் உன்னிடத்தில் சொல்லி கண்ணீர் விடுகின்றார்களோ அவர்களிடம் 4 கேள்வியாவது கேட்க வேண்டும் என்று நினைத்து விடுவாய். ஏனென்றால் உனக்கு தான் பொறுக்காதல்லவா? ஒருவர் நம் முன்னால் கண்ணீர் சிந்திவிட்டாரே, இவருக்காக நாம் எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி யாரை பற்றி சொன்னார்களோ அவர்களிடத்திலேயே சென்று என் குழந்தை நீ இவர்களுக்காக பேசுகிறாய் என்றால் அந்த நேரம் அந்த பிரச்சனை உன் பக்கமாக திரும்ப நாளை யாருக்கும் பிரச்சனை இருந்ததோ அவர்களுக்கு ஒன்று சேர்ந்து விடுவார்கள், உன்னை தனித்து விடுவார்கள். அப்பொழுது நீ கேட்பாய், நான் உனக்காகத்தானே இதை செய்தேன், இப்பொழுது என்னையே பலிக்காடாக மாற்றிவிட்டீர்களே என்று கேட்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நான் தான் விவரம் இல்லாமல் உன்னிடத்தில் வந்து அழுதுவிட்டு நீயாவது அடுத்தவர்கள் வாழ்க்கைக்குள் தலையிடக்கூடாது, ஏதோ அறியாமல் இவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒதுங்கி அல்லவா இருக்க வேண்டும். அதை விடுத்து எனக்காக எதற்கு இந்த விஷயத்தை எல்லாம் செய்து இப்பொழுதே என் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குகிறீர்கள் என்று சொல்லி உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு நேரம் அவர்களுக்கு வந்துவிடும். சாயப்பா என்ன சொல்ல வருகிறார் என்று இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அந்த விஷயத்தில் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொள்வதோடு நிறுத்திவிடு. ஏனென்றால் நம்மை தேடி வந்து ஒருவர் ஆறுதலுக்காக வரும்பொழுது அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ நம்மால் முடிந்தது அவர்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்வது கூட இல்லாமல் அவர்கள் பேசுவதை நாம் கேட்டாலே, நாம் காது கொடுத்து கேட்டாலே அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல் தான். இந்த ஆறுதலை கொடுப்பதோடு நிறுத்திவிடு. மேலும் அவர்களின் பிரச்சனைகளுக்கும் ஒருபொழுதும் தலையிட்டு விடாதே. அவர்கள் பிரச்சனைகளுக்குள் ஒருபொழுதும் மூக்கை நுழைத்து தேவையில்லாத நீ கஷ்டங்களை தூக்கி சுமக்காதே என்று தான் உன் அப்பா நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதிர்பார்க்கின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கு நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறதா என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தோடு இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும். இத்தோடு இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி என் குழந்தை நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை போதும். இன்னொருவரால் மற்றவர்களின் வாழ்க்கைக்குள் வருகின்ற பிரச்சனைகளுக்கு நீ ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. சாயப்பா சொல்வது உனக்கு இப்பொழுது வேடிக்கையாக இருக்கலாம். இதுவெல்லாம் எங்கே நடக்கும் என்று நடந்திருந்த பிள்ளைகளானால் நிச்சயமாக இப்பொழுது சாயப்பா சொல்லும்பொழுது நம் அப்பா சரியாக சொல்லிவிட்டார் என்று புரிந்திருக்கும். நடக்காத குழந்தைகளால் இனி நடக்கும் பொழுது சாய்பாபாவின் வார்த்தைகளை நிச்சயமாக நினைத்து பார்ப்பாய். நம் அப்பா எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையை கவனித்திருக்கிறார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி நடப்பதை அத்தனையும் உனக்கு நான் உறுதியாக சாதித்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நின்று நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் முழுமையாக உனக்கு தருவேன் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். என்ன வேண்டும், ஏது வேண்டும், என் குழந்தை வருத்தப்படுவதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனிமேல் இந்த சூழ்ச்சிகளுக்குள் சிக்கிவிடாமல் இருந்தாலே போதும். மற்றது எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு அழகானதாக மாறிவிடும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரப்போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.